எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் செய்யுள் பகுதியில் தொடர்நிலை செய்யுள் அதில் வந்து சிலப்பதிகாரம் பற்றிய வினாவிடைகள் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முத்தமிழ் காப்பியம், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், நாடக காப்பியம் என்று பல்வேறு சிறப்பு பெயர்களால் பாராட்டப்பட்ட நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியம், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், நாடக காப்பியம் என்று பல்வேறு சிறப்பு பெயர்களால் பெயர்களால் பாராட்டப்பட்ட நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். அடுத்து சிலப்பதிகாரம் நூலின் சிறப்பு அமைப்பு என்ன அப்படின்னா மூன்று காண்டம், முப்பது காதைகள், மேலும் ஐயாயிரத்தி ஒன்று பாடல்கள் இதனுடைய சிறப்பு அமைப்பாகும். சிறப்பு சிலப்பதிகாரம் நூலின் சிறப்பு என்ன அப்படின்னா மூன்று காண்டம், முப்பது காதைகள், மேலும் ஐயாயிரத்தி ஒன்று பாடல்கள் இதனுடைய சிறப்பு அமைப்பு ஆகும். அடுத்து புகார் காண்டத்தில் உள்ள மொத்த காதைகள் எத்தனை அப்படின்னா பத்து காதைகள். புகார் காண்டத்தில் உள்ள மொத்த காதைகள் பத்து காதைகள். வஞ்சி காண்டத்தில் உள்ள மொத்த காதைகள் வந்து ஏழு. வஞ்சி காண்டத்தில் உள்ள மொத்த காதைகளின் எண்ணிக்கை ஏழு. அடுத்து மதுரை காண்டத்தில் உள்ள மொத்த காதைகளின் எண்ணிக்கை வந்து பதிமூன்று காதைகள். மதுரை காண்டத்தில் உள்ள மொத்த காதைகள் வந்து பதிமூன்று. அடுத்து தற்பொழுது உள்ள காலத்தில் யார் எழுதிய உரையானது சிலப்பதிகார நூல் முழுமைக்கும் கிடைத்துள்ளது அப்படின்னா நாமு வெங்கடசாமி அவர்கள். தற்போதுள்ள காலத்தில் யார் எழுதிய உரையானது சிலப்பதிகார நூல் முழுமைக்கும் கிடைத்துள்ளது அப்படின்னா நாமு வெங்கடசாமி அவர்கள். அடுத்து சிலப்பதிகார நூலுக்கு விரிவுரையாக உரை எழுதியவர் வந்து அடியார்க்கு நல்லார். சிலப்பதிகார நூலுக்கு விரிவு விரிவுரையாக உரை எழுதியவர் வந்து அடியார்க்கு நல்லார். அடுத்து சிலப்பதிகார நூலில் உள்ள அரும்பதங்களுக்கு உரை எழுதியவர் வந்து அரும்பத உரைக்காரர். சிலப்பதிகார நூலில் உள்ள அரும்பதங்களுக்கு உரை எழுதியவர் வந்து அரும்பத உரைக்காரர். அடுத்து இளங்கோவடிகள் வாழ்ந்த காலம் எதுனா கிபி இரண்டாம் நூற்றாண்டு. இளங்கோவடிகள் வாழ்ந்த காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. அடுத்து அப்பெண்ணின் வரலாற்றை யான் அறிவேன் என்ற கூற்றை கூறியவர் வந்து சீத்தலை சாத்தனார். அப்பெண்ணின் வரலாற்றை யான் அறிவேன் என்று கூற்றை கூறியவர் வந்து சீத்தலை சாத்தனார். அடுத்து யாருடைய உரையானது சிலப்பதிகார நூல் முழுமைக்கும் கிடைக்கவில்லை அப்படின்னா அடியார்க்கு நல்லார். யாருடைய உரையானது சிலப்பதிகார நூல் முழுமைக்கும் கிடைக்கவில்லை அப்படின்னா அடியார்க்கு நல்லார். அடுத்து அடிகள் நீரே அருளுக என கூறியவர் வந்து சீத்தலை சாத்தனார். அடிகள் நீரே அருளுக என கூறியவர் வந்து சீத்தலை சாத்தனார். அடுத்து இந்நூலை சிலப்பதிகாரம் என்னும் பெயரால் யாம் இயற்றுவோம் என்று கூறிய கூற்றை கூறியவர் வந்து இளங்கோவடிகள். இந்நூலை சிலப்பதிகாரம் என்னும் பெயரால் யாம் இயற்றுவோம் என்ற கூற்றை கூறியவர் வந்து இளங்கோவடிகள். அடுத்து யாருடைய துணையுடன் கோவலன் கண்ணகி இருவரும் மதுரையை அடு அடுத்த புறஞ்சேரி என்ற ஊரை அடைந்தனர் அப்படின்னா கவுந்தியடிகள்.
யாருடைய துணையுடன் கோவலன் கண்ணகி இருவரும் மதுரையை அடுத்த புறஞ்சேரி என்ற ஊரை அடைந்தனர் அப்படின்னா கவுந்தியடிகள். கவுந்தியடிகள் கோவலன் கண்ணகியை யாரிடம் ஒப்படைத்தனர்னா மாதரி. கவுந்தியடிகள் கோவலன் கண்ணகியை ஒப்படைத்தவர் யார், யாரிடம் ஒப்படைத்தார் அப்படின்னா மாதரி. அடுத்து நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் என்ற மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்று சிலப்பதிகார நூலை போற்றியவர் வந்து பாரதியார். நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் என்ற மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்று சிலப்பதிகார நூலை போற்றியவர் வந்து பாரதியார். அடுத்து தேனிலே ஊறிய செந்தமிழன் செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் என்று நூலை புகழ்ந்தவர் வந்து கவிமணி. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் என்று நூலை புகழ்ந்தவர் வந்து கவிமணி. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். க பாருங்கள். கண்டிப்பாக குரூப் ஃபோர் குரூப் டூ எழுத போகிற எல்லாருக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள். வினா விடையில் ஏதாவது தவறான ஆன்சர் இருந்தால் அதை வந்து சுட்டி காட்டுங்க. அது மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இது வந்து ஒரு ரிவிஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான் போடு போட்டுட்ருக்கேன். நீங்கள் ஆல்ரெடி எல்லாமே படிச்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இது வந்து உங்கள் ரிவிஷனுக்கு இது உதவும். நாளைக்கு நம்ம இதே சிலப்பதிகார வினாவிடையிலேருந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம். நன்றி.